Sirakadika Aasai new promo. Muthu வந்து கல்யாணம்லாம் நடந்துட்டு இருக்கும். அப்போ பொண்ணுங்க அழைச்சிட்டு வர சொல்லுவாங்க. ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பயங்கரமாக போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க அருண் இறந்துட்டு. உடனே அருண் அங்கேருந்து இழுத்துட்டு வராங்க. டி முத்து, என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னுவாங்க. அப்பா இவன் ஏற்கனவே கல்யாணம் ஆனவன் பண்றாங்க. ரெண்டாவது கல்யாணம் நம்ம சீதாவை பண்ணிக்க இவன் மணிமேடையில் உட்காந்துருக்கான்பா. இப்போதான்ப்பா எனக்கு எல்லா விஷயமும் தெரிய வந்ததுன்றாங்க. ஃப்ராடு பண்ணி நம்மளை ஏமாத்தணும்னு பார்த்துட்டு இருக்கான்பா இவன் அப்படின்னு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. முத்து, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுதான், ஆனா எனக்கு முதல் கல்யாணம் ஆனதுமே சீதா கூட தான் ஆகுச்சு, இப்ப ரெண்டாவது கல்யாணமும் சீதா கூட தான் ஆகுதுன்றாங்க. உடனே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்னடா எங்களால பார்த்தா உனக்கு முட்டாள் மாதிரி தெரியுதா, எங்களை ஏமாத்திட்டு இருக்கியான்றாங்க. அது எப்படி முதல் கல்யாணம் சீதா கூட தான் ஆச்சு, ரெண்டாவது கல்யாணமும் சீதா கூட ஆக போகுதுன்ற, என்ன பேசிட்டு இருக்க உன் மனசுல அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உன் மனசுல என்ன வச்சுட்டு இப்படி பேசுறேன்னு தெரியல, ஆனா ஒழுங்கு மரியாதையை சொல்றதை கேள், மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டாங்க. அப்ப வந்து தெளிவா சொல்றாங்க, எங்களுக்கு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சதே மீனாதான் அப்படின்ட்டு எல்லாமே தெளிவா சொல்லி புரிய வைக்கிறாங்க. கேட்ட முத்து ஷாக் ஆகுறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.